ஷாலோம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இன்னைக்கு இருதயங்களை திருப்புகிற கர்த்தர் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியில் நான் தேவனுடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மல்கியா நாலாவது அதிகாரம் அஞ்சு ஆறு வசனம் இப்படியாக சொல்லுகிறது. எப்படி என்றால், பிதாக்களுடைய இருதயம் பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய இருதயம் பிதாக்களிடத்திலும் திருப்புவான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பூமியை நான் வந்து இந்த பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு இருதயங்கள் திருப்பப்பட்டால் இந்த பூமி சங்காரத்தினால் அழிக்கப்படாது. ஆமேன். எப்படி என்றால், இந்த பூமி உறவுல கட்டப்பட வேண்டும். அப்படி கட்டப்பட்டால் இந்த பூமிக்கு நிறைய ஏரியால பாதுகாப்பு உண்டு. இந்த பூமியை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒவ்வொரு இருதயம் இருதயங்கள் இருதயங்களோடு இணைக்கப்பட வேண்டும், திருப்பப்பட வேண்டும். முக்கியமாக பிதாக்களுடைய இருதயம் பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய இருதயம் பிதாக்களிடத்திலும் திருப்பப்பட வேண்டும். ஆமேன். ஒருவேளை நாங்கள் இன்னும் எங்களுடைய தகப்பன்மார்களை கண்டுபிடிக்கல அப்படின்னு ஒரு சில பிள்ளைகள் நீங்கள் சொல்லி கொண்டு இருக்கலாம். அப்படி நீங்கள் பிள்ளைகள் உங்களுடைய தகப்பன்மார்களை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி நீங்கள் இன்னும் உங்களுடைய தகப்பன்மார்களை கண்டுபிடிக்கலன்னா இது ஒரு நல்ல தருணம் பிரியமானவர்களே. எப்போதெல்லாம் ஒரு தகப்பன்மார்கள் உங்களுக்கு மேலே உங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு தகப்பன்மார் இருந்தா அநேகருடைய பிள்ளைகளுடைய இருதயம் சுகமாக்கப்படும். ஏன்னா பிள்ளைகளுக்கு எப்போதுமே ஒரு நமக்கு மேல ஒரு தகப்பன் இருக்கலாம். ஆனா சொந்த தகப்பனா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய தகப்பனா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு மேல ஒரு நீங்க தகப்பன் என்று சொல்லுகிற ஒரு நல்ல ஒரு உறவுல சேர்க்கப்பட்ட ஒரு தகப்பனா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட உறவுல தகப்பன் பிள்ளை என்ற உறவுல இந்த இருதயங்கள் திருப்பப்பட்டால் நிறைய ஏரியால சுகங்கள் உண்டாகும் பிரியமானவர்களே. நிறைய இடத்துல நமக்கு பாதுகாப்பும் உண்டு. எப்போதுமே வந்து ஆசிரியர்கள் வந்து நிறைய நேரத்துல நம்மளை கண்டிப்பார்கள். ஆனா தகப்பன்மார்கள் கண்டிப்பும் உண்டு, அவங்க மத்தியில ஒரு அணைப்பும் உண்டு. நம்ம தவறு செய்யும் போதெல்லாம் நம்மளை கண்டிப்பார்கள். ஆனா தகப்பனுடைய இருதயம் நம்மளை திருத்தும், நம்மளை அணைக்கும். இப்படிப்பட்ட தகப்பன்மார்களை நீங்க நம்ம எல்லாருமே கண்டுபிடிக்க வேண்டும். ஆமேன். இந்த உறவுகளுடைய இணைப்புல தான் சுகங்கள் உண்டு. எப்படின்னு சொல்லலாம்னா, இன்னைக்கு காயப்பட்ட தகப்பன்மார்கள் பிள்ளைகள் அநேக இடத்துல இருக்கலாம். நிறைய பேர் காயப்பட்ட இருதயத்தோடு தகப்பன்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை பார்க்கும்போது அந்த காயப்பட்ட இருதயத்தோடு அவங்கள வழி நடத்தலாம். இல்ல பிள்ளைகள் தகப்பனிடத்தில் சேராதபடிக்கு ஏதோ ஒரு ஏரியால அவங்க காயப்பட்டு இருக்கலாம். இப்படி காயப்பட்ட இருதயத்தோடு சுகமாகாத இருதயத்தோடு இருந்தா அந்த இடத்துல ஒரு இணைப்பை காண முடியாது, சுகங்களை காண முடியாது, அவங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை கூட நம்ம காண முடியாது பிரியமானவர்களே. ஆமென். எத்தனை பிள்ளைகள் தங்களுடைய ஏதோ ஒரு சூழ்நிலையில காயப்பட்ட இருதயத்தோடு, வைராக்கியத்தோடு, கோபங்களோடு தங்களுடைய பிதாக்களிடத்துல திருப்பப்படாமல், தங்களுடைய இருதயத்தை இன்னமும் திருப்பப்படாமல், சுகப்படுத்த முடியாத அந்த ஏரியாக்குள்ள இன்னமும் அப்படி ஒரு அதே ஒரு இடத்துல நின்று கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அனே தேடி சில நேரத்துல தேடி கொண்டு இருக்கலாம், எனக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு தகப்பன்மார்கள் இல்லை அப்படின்னு நீங்க தேடி கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு கூட நான் சொல்றேன், இந்த சுகப்படுத்த முடியாத அந்த இருதயத்தை சுகப்படுத்துறதுக்கு ஒரு ஏரியா இருக்குன்னா இந்த தகப்பனுடைய இருதயம் போன்ற உள்ள தகப்பன்மார்களை நீங்க கண்டுபிடிக்க வேண்டும். ஆமென். பிதாக்களே, உங்க பிள்ளைகளை கண்டுபிடிங்கள். பிதாக்கள் பிள்ளைகள் தகப்பன்மார்களை கண்டுபிடிக்கிறது போல பிதாக்களும் பிள்ளைகளை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த உறவுல இருக்கிற பிள்ளைகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அநேக பிதாக்கள் பிள்ளைகளை இன்னும் கண்டுபிடிக்காமையே, உறவுல கட்டப்படாமையே ஆஹ் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஒரு பிதாக்கள் பிள்ளைகளை கண்டுபிடிக்கிறார்களோ பிள்ளைகளும் பிதாக்களை கண்டுபிடிக்க வேண்டும். ஆமேன். அப்படி கண்டுபிடித்து விட்டால் உங்க மத்தியில ஒரு கேள்வியை வைக்கிறேன். அப்படி நான் பிதாக்களை கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு நல்ல ஒரு தகப்பனை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உண்மையா இருப்பீங்களா? உங்க தகப்பன்மாருக்கு உண்மையா இருப்பீங்களா? லோயலா இருப்பீங்களா? அவங்க உங்களை திருத்தும் போதெல்லாம், அவங்கள உங்களை கண்டிக்கும் போதெல்லாம், அவங்க உங்களை எல்லா ஏரியாவிலையும் நீங்க சரியா நடத்த வேண்டும் என்று சில நேரத்துல அவங்கள குரலை உயர்த்தும் போதெல்லாம் நீங்க உங்க தகப்பன்மாருக்கு கீழ்ப்படிந்திருப்பீங்களா? இப்படிப்பட்ட இருதயம் உள்ள பிள்ளைகள் தான் தேவை பிரியமானவர்களே. ஆசீர்வாதத்தை இழந்து போக மாட்டார்கள். எப்பதெல்லாம் ஒரு நல்ல தகப்பன்மாரை கண்டுபிடிச்சிட்டாங்களா அவங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை இழந்து போகவே மாட்டார்கள். ஏன்னா அநேக பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டு. அநேக பிள்ளைகள் தங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறதுக்கு காரணம் என்னன்னா, தங்க பிதாக்களோடு நல்ல உறவுகளை துண்டிக்கப்பட்டு இருக்கிறபடினால் ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கிறார்கள். மறுபடியும் நான் சொல்றேன், எந்த ஏரியாவில் உங்க பிதாக்களுடைய இருதயத்தை காயப்படுத்தி இருக்கலாம், இல்ல பிதாக்கள் பிள்ளைகளுடைய இருதயத்தை காயப்படுத்தி இருக்கலாம். இன்னைக்கு சுகமாகறதுக்கு ஒரு நல்ல தருணம் பிரியமானவர்களே. பிதாக்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ள இணைகிற ஒரு காலம் பிரியமானவர்களே. ஆமேன். மறுபடியுமாக இந்த உறவுகள் சரி செய்யப்பட வேண்டும். இந்த பூமிக்கு ஒரு நம்பிக்கை நம்ம கொடுப்போமா? இந்த பூமி நம்ம நாள் சுகமாக போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை தகப்பன்மார்கள் விசுவாசிக்கிறீங்க? இந்த பூமி, இந்த இருதயங்கள் இணைக்கப்படும் போது இந்த பூமிக்கே ஒரு சுகம் உண்டாக போகிறது. ஹல்லேலூயா.
இருதயங்கள் இருதயங்களோடு ஒன்றாக்கப்படும் போது இந்த பூமிக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையை நம்ம கொடுப்போமா? ஹல்லேலூயா, ஆமென். அநேக பிதாக்களுடைய இருதயம் பிள்ளைகளிடத்துல திருப்பப்பட போகிறது. நீங்க தைரியமா சொல்லணும், எல்லா பிள்ளைகளும் சொல்லணும், எங்க எனக்கு மேல ஒரு பிதா இருக்கிறாங்க, எனக்கு மேல ஒரு தகப்பன் மாதிரி இருக்கிறாங்க, என்னை என்னை வழி நடத்துறதுக்கு ஒரு தகப்பன் மாதிரி இருக்கிறாங்கன்னு எத்தனை பிள்ளைகள் சொல்ல முடியும்? உங்களுடைய பிதாக்களை கண்டுபிடிங்க, உங்களுடைய நல்ல தகப்பன்மார்களை கண்டுபிடிங்க. இந்த பூமி சங்காரத்தினால் அடிக்காதபடிக்கு, இந்த பூமிக்கு அழிவுகள் வராதபடிக்கு இருதயம் இருதயம் இணைக்கப்படும் போது சுகங்கள் உண்டாக போகிறது. ஆமென். சுகங்கள் உண்டாக போகிறது பிரியமானவர்களே. பிதாக்களுடைய இருதயம் பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய இருதயத்திலும் திருப்பப்படும் போது நமக்கு ஒரு ஜெயம் உண்டாக போகிறது, பிள்ளைகளுக்கு வெற்றி உண்டாக போகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லா பிதாக்களும் இன்னைக்கு உங்களுடைய இருதயத்தை திருப்பி அநேக பிள்ளைகளிடத்துல உங்களுடைய இருதயத்தை திருப்புங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். இந்த அன்பின் உறவுக்குள்ள எல்லாரும் இருதயங்கள் கட்டப்படும் போது தேவனுடைய மகிமை, தேவனுடைய அற்புதங்கள், தேவனுடைய அதிசயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போமா? பிள்ளைகளே, உங்கள் பிதாக்களை கண்டுபிடிச்சீர்களானா உங்க பிதாக்களுக்காக நீங்க அனுதினமும் உங்கள் தகப்பன்மார்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. தகப்பன்மார்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணும் போது அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் தங்க போகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு கூட நம்மளுடைய ஜெபங்கள் இந்த இருதயங்களை திருப்பப்படும் போது சுகங்கள் உண்டாக போகிறது. ஆமென். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இருதயங்களை சுகமாக்குற தகப்பனிடத்தில் அப்பா, இந்த தகப்பன்மார்களையும் பிள்ளைகளையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அநேகர் பிள்ளைகள் பிரிந்திருக்கிற இந்த இடத்துல, அநேகர் தகப்பனுடைய இருதயங்கள் பிரிந்திருக்கிற இந்த கட்டத்தில் அப்பா ஒன்றா இணைக்கப்படும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த உறவுக்குள்ள அவங்க கட்டப்படும்படியா நான் ஜெபிக்கிறேன். அவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்கிருந்தாலும் தகப்பனே, தங்களுடைய பிதாக்களை கண்டுபிடிக்க, தங்களுடைய பிள்ளைகளை கண்டுபிடிக்க, பிள்ளைகளை அப்பா விட்டு விடாதபடிக்கு அந்த இணைப்புக்குள்ள ஒவ்வொரு இருதயம் மறுபடியுமாக இணைக்கப்பட நான் ஜெபிக்கிறேன். அவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே, அவர்களை ஆசீர்வதிங்க. ஒன்றாக இணைக்கப்படும் போது இந்த பூமி ஆண்டவரை செழிப்பாக போகிறது. ஆமேன். இந்த பூமி செழிப்பாக போகிறது. கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார், அதிசயங்களை செய்ய போகிறார். கூடிய விரைவில் உங்களுடைய தகப்பன்மார்களை நீங்கள் கண்டுபிடிச்சீர்களானால் அவர்களுக்கு நன்றி செலுத்துங்க, அவங்களோடு இணைந்து கொள்ளுங்க. தேவன் அற்புதங்களை செய்கிற தகப்பனாய் இருக்கிறார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமேன். May God bless you. Thank you.